Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பெண்கள் அரசியலுக்கு வரணும்.
என் குடும்பத்தில் யாருமே முன்னாடி அரசியல் இல்லையே, நான் எப்படி அரசியல் வரலாமா?
அது வந்து மிக சாதாரணமான விஷயமெல்லாம் கிடையாது.
சார், இப்போ அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாலும் அங்க வந்து ரொம்ப ஹியூமிலியேஷன் இருக்கே.
வீட்டில் வந்து அரசியலுக்கு மட்டுமா உங்களை விட மாட்டேன்றாங்க.
தமிழிசையை வந்து எப்படி அட்டாக் பண்றாங்கன்னா, அவங்க தலை எப்படி இருக்கு பாருங்க, அவங்களுக்கு ஒரு சீப் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இப்படி பார்த்தா வந்து ரஜினியும் வந்து விரித்து போட்டு தான் வர்றாரு. அவர் வந்து தலையை சீவிட்டு வர வேண்டியதானேன்னு யாராவது எழுதுவாங்களா?
நான் அரசியலுக்கு வரேன், எனக்கான டேக்கவே அதிலிருந்து என்னவா சார் இருக்கும்?
நீங்கள் ஆஃபீஸ் ப்ரொமோஷன் மாதிரி வந்து அரசியலை வந்து பார்க்க முடியாது. எல்லோரும் அரசியலை பற்றி வந்து வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு யாருக்காவது அரசியலுக்கு வர விருப்பம் இருக்கா? தயாராக இருக்கீங்களா?
என் குடும்பத்தில் யாருமே முன்னாடி அரசியல் இல்லையே, நான் எப்படி அரசியல் வரலாமா?
குடும்பத்தில் இருந்தால் தான் வரணுமோன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ரிலேட் பண்ணிக்க முடிகிற மாதிரியான பெண் அரசியல் தலைவர்களே யாருமே ரோல் மாடல்ஸாக இல்லை சார். ரோல் மாடல்ஸே இல்லாத ஒரு இடத்துக்கு வரணுன்ற அந்த ஒரு இதே வரமாட்டேங்கிறது சார்.
ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அல்லது கவனிக்கக்கூடிய ஆட்கள் வந்து நம்மளுக்கு தெரியல, அல்லது வந்து அவங்க பிரபலப்படுத்த முடியல.
ஆமாம் சார், கஷ்டமாக இருக்குது.
அப்படின்றது தான் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து ஜெயலலிதா, தமிழிசை சவுந்தரராஜன், இந்த மாதிரியான சிஆர் சரஸ்வதி, இவங்கள தான் வந்து நீங்கள் வந்து ரோல் மாடல் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க.
அதே மாதிரி என்னோட கேரக்டரோட அவங்கள என்னால் ரிலேட்டே பண்ணிக்க முடியல சார். அவங்க அவ்வளோ க்ளோஸ்டாக இருக்காங்க, ஷீல்டடாக இருக்காங்க, இல்லை அடமெண்ட்டாக இருக்காங்க. அப்படிலாம் என்னால் இருக்க முடியும்னு எனக்கு தோணலை. அப்போ நான் எப்படி அரசியலுக்குள்ளே வர முடியும்? முடியாது தானே அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இல்லை, tamilnadu அரசியலில் வந்து ரோல் மாடலான அரசியல்வாதிகள் அப்படின்றது வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து திராவிட இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு இணையான விஷயங்கள் வந்து நிறைய பண்ணது வந்து நாகம்மை. இன்றைக்கி மதுவுக்கு எதிரான போராட்டங்கள் வந்து tamilnadu முழுக்க நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் மதுவுக்கு எதிரான கள்ளுக்கடை மறியலை வந்து நிறுத்துங்க அப்படின்னு வந்து காந்திகிட்ட போய் கேட்கும்போது அது என்னோட கையில் இல்லை, tamilnadu டில் இருக்கிற ரெண்டு பெண்களோட கையில் இருக்குது. அது அவர் சொன்னது வந்து பெரியாரோட சகோதரியையும் மனைவியையும் தான் சொன்னார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் வந்து மணலூர் மணியம்மா அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க தான் வந்து தஞ்சை மாவட்டத்தில் மிக முக்கியமான அளவில் வந்து விவசாயிகளுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தது அவங்க தான். நிலச்சுவாந்தார்கள் வந்து கொலை செய்யப்பட்டாங்க அவங்க. ஆனால் வந்து மான் முட்டி மணியம்மா செத்துட்டாங்க அப்படின்னு வந்து அதை வந்து ஜோடிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாமல் போச்சு. இதே மாதிரி காந்தி இயக்கத்துலேயும் வந்து பல விஷயம் பல ஆட்களை சொல்லலாம்.
சார், சமகாலத்தில் யாரும் சொல்ல மாட்டீங்களா சார்?
சமகாலத்துலேயும் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளில் மிக நல்ல பெண் ஆளுமைகள் வந்து நிச்சயமாக இருக்காங்க. ஆனால் அவங்கள என்னென்னா அந்தந்த அரசியல் கட்சிகளே வந்து அடக்கி தான் வச்சுருக்கு, அவங்களால வெளியில் வர முடியல.
அந்த அரசியல் கட்சி ஆண்கள்.
உங்களுக்கு சமூகமே வந்து ஆணாதிக்க சமூகம். அது வந்து குடும்பத்தில் ஆண் எப்படி வந்து டாமினேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் வந்து அரசியல் கட்சியிலையும் டாமினேட் பண்ண தான் செய்வாங்க. அது இயற்கை. அது அதை மீறி ஒரு பெண் வர்றது அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து மிக சாதாரணமான விஷயமெல்லாம் கிடையாது. அது தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன் தர்றதுனாலேயே அவங்கெல்லாம் வந்துட மாட்டாங்க, அப்படி வர முடியாது.
இப்போ இப்போ இருக்கிற தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டை நீங்கள் சொன்னீங்கனாலும் இப்போ இவங்க கேட்டாங்கல்ல குடும்ப பேக்ரவுண்ட் இல்லைன்னு, அப்படி தானே சார் இருக்குது. ஒரு அரசியல்வாதி வந்து அவரோட அது ஒரு பெண் நிற்க வேண்டிய தொகுதியாக இருந்துச்சுன்னா அவரோட மனைவி நிற்க வச்சிடுறாரு, இல்லை அவர் சகோதரியை நிற்க வச்சிடுறாரு. ஆனால் அவங்க வந்து ஒரு டம்மி பொம்மலாட்ட பொம்மை மாதிரி தானே சார் நிறைய இடங்கள்ல இருந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ரெண்டு விதங்களில் அதை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து ஒரு பெண் அப்படின்னு நினச்ச உடனேயுமே இவங்க வந்து கைக்கு அடக்கமானவனாக தான் வந்து தங்களுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு அரசியலில் நினைக்கிறான். அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு தலைவர் இருக்கார், ஒரு அது ரிசர்வ் தொகுதி, தனக்கு அடக்கமான ஒருத்தன் வந்து தனக்கு கீழே இருந்தான்னா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து பெண்களாக வர்றவங்களும் தனக்கு அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அது ஏன் வந்து வெளியிலேருந்து ஒருத்தங்க வரணும்? நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனைவியே வரட்டும், தங்கையே வரட்டும், அக்காவே வரட்டும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க இது பண்ணுறது. இதை இன்னொரு பக்கமாகவும் பார்க்க வேண்டியது இருக்குது. பெண்களே வந்து நம்மளோட கணவர் வந்து அரசியலில் இருக்கார், நம்ம போய் வந்து ஒரு பஞ்சாயத்து யூனியன் உறுப்பினர் ஆனோன்னா அவரே நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு வந்து பெண்களும் நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு சேர்ந்து தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களே அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு தன்மையாக வந்து அது மாறுது.
சார், இப்போ அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாலும் அங்கே வந்து ரொம்ப ஹியூமிலியேஷன் இருக்கே, ஸோ வீட்டில் விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஹியூமிலியேஷன் இருக்கும்போது பாதுகாப்பு தேவைப்படுதுல்ல எங்களுக்கு.
அதாவது வீட்டில் வந்து அரசியலுக்கு மட்டுமா அவங்கள விட மாட்டேன்றாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து படிக்க விட மாட்டாங்க, ஒரு இன்னொரு காலகட்டத்தில் இந்த ஊரை விட்டு வெளியில் போக விட மாட்டாங்க. இன்றைக்கும் வந்து சுதந்திரம் அடைந்ததாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களே தவிர அந்த சுதந்திரம்ன்றது வந்து உண்மையான சுதந்திரம் கிடையாது. அதனால் குடும்பம் அப்படின்றது வந்து அரசியலுக்கு போகிறதுக்கு மட்டுமே தடை பண்ணாது, அது எல்லாத்தையுமே தடை பண்ணும். வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்கள் இப்படி தான் வாழணும் அப்படின்னு தடை போட்டு வச்சுருக்கிற ஒரு சமூகத்தில் வீட்டை தாண்டி நீங்கள் வெளியில் வரும்போதும் இப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறது வந்து இந்த சட்டப்போட தலையெழுத்து தான் அது. அதை மீறி வெளியில் வர்றவங்க தான் ஜெயிக்க முடியும்.
politics இல் என்டர் ஆன உடனே பொன் பெண்களை வந்து அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிலைமையில எப்படி சார் வருது?
உங்களுக்கு ஜெயலலிதா வந்து இவ்வளவு தூரம் பெரிய அளவில் ஒரு வன்மமான ஆளாக வந்து மாறினதுக்கு காரணமே அவங்க அரசியலுக்கு வந்த அல்லது வந்து எம்ஜிஆர் முக்கியத்துவம் கொடுத்து வந்த காலகட்டத்தில் அவங்கள வந்து மிக கடுமையாக வந்து அட்டாக் பண்ணாங்க. காளிமுத்து பேசின பேச்செல்லாம் வந்து நீங்கள் முத்தமிழ் வித்தகர்னு வந்து அவரை சொல்லவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட காளிமுத்துவே வந்து அவங்க வந்து சபாநாயகர் ஆக்குனாங்கல்ல, அதை விட வந்து ஜெயலலிதாவை வந்து ஜனநாயகவாதின்னு தான் நிச்சயமாக நம்ம சொல்லணும்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது. அந்த உதாரணத்தை வந்து நான் இந்த இடத்துல சொல்ல முடியாத அளவுக்கான உதாரணங்கள் நிறைய இருக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு பெண் அப்படின்றது வந்து வந்து வர வேண்டியது இருக்குது.
சார், இப்போ தமிழிசையை வந்து எப்படி அட்டாக் பண்றாங்கன்னா, அவங்க தலை எப்படி இருக்கு பாருங்க, அவங்களுக்கு ஒரு சீப் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இப்படி பார்த்தா வந்து ரஜினியும் வந்து விரித்து போட்டு தான் வர்றாரு. அவர் வந்து தலையை சீவிட்டு வர வேண்டியதானேன்னு யாராவது எழுதுவாங்களா? அதான் ஆண் அரசியல்வாதிக்கும் பெண் அரசியல்வாதிகளுக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ இதுதான் நிலைமை. இன்னமும் ஆனா ஆணாதிக்கம் மனம் வந்து அரசியலுக்கு வந்தாலும் வெளிக்கு வந்தாலும் மாறுறது இல்லை, அப்படியே தான் இருக்குது அப்படின்றது. அதை மீறி ஒரு பெண் அரசியல்வாதி வந்து இந்த அரசியல் சூழல்ல நிக்கணும்னா அவங்க என்ன சார் பண்ணணும்? அது என்ன மாதிரியான விஷயம்?
நிச்சயமாக வந்து பெண்கள் அரசியலுக்கு வரணும். என்னை பொறுத்தளவில் வருவாங்க, வந்துட்டும் இருக்காங்க. முதல்ல அவங்க வந்து அவங்களுடைய போராட்ட குணத்தோடு வரணும். ஏ சில விஷயங்களை வந்து நீங்கள் என்ன தான் அவதூறு செஞ்சாலும் காயப்படாத ஒரு மனமோடு அவங்க வந்து வரணும். அவங்க வந்து ஜாதி பின்புலத்திலேயோ மத பின்புலத்திலேயோ அல்லது வந்து குடும்ப பின்புலத்திலேயோ பணத்தினாலேயோ இன்னொருத்தன் உதவி பண்ணா அப்படின்றதுக்காகவோ அரசியலில் வந்து இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்கிறது வந்து கஷ்டம். ஆனால் அவங்க ஒரு தத்துவத்துக்காக ஒரு போராட்ட குணத்தோட அல்லது வந்து ஒரு சர்வீஸ் மோட்டிவோட அவங்க வர்றாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரியான அவமானங்களை எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து தூர தூக்கி போட்டுட்டு போகலாம். நிச்சயமாக நீங்கள் வந்த உடனேயுமே இந்த மாதிரியான அவதூ அவதூறுகள் வந்து வரத்தான் செய்யும். அதை புறந்தள்ளுற மாதிரியான ஒரு மன வலிமை இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இந்த அவதூறுகள் எல்லாமே வந்து நின்று போகும்.
இப்போ பார்த்தோன்னா சார், மன்மோகனாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், இல்லை முன்னாடி பார்த்தோன்னா முத்துவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு இதில் ஃபெயில் ஆனானே அவங்களுக்கு சாரீ அனுப்புறது, வளையல் அனுப்புறது, அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்குது நம்ம கண்ட்ரியில். அது வந்து பெண்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது சார். அது ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் உடனே நீ எல்லாம் ஆம்பளை இல்லை பொம்பளை அப்படின்னா அது என்ன அர்த்தம் சார்?
அது குடும்பத்தில் வளர்க்குறது தான். பையன் வந்து ஏன்டா ரூம்குள்ளே வந்து பொம்பளை பிள்ளை மாதிரியே உள்ளேயே இருக்க, வெளியில் வா அப்படின்னு சொல்கிறது,
நல்ல மீனிங்ல சொல்லும் போதே கூட சார், இவ இவளை வந்து நான் பொண்ணு மாதிரி வளர்க்கல, என் பையன் மாதிரி வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்ல முடிகிற ஒரு அப்பா அம்மாவால.
பையன் மாதிரி வளர்த்துருக்கேன் அப்படின்றது வழக்கங்கள். நீ நிமிர்ந்து நடந்தேன்னா அவள் எதுக்கு குதிரை மாதிரி போகிறா, ஒழுங்காக வந்து பொண்ணு மாதிரி வா அப்படின்றது
ஸோ எல்லாமே it starts from home.
குடும்பம். குடும்ப அமைப்பில் இருந்து தான் வந்து அந்த மனோபாவம் தான் வந்து அரசியலில் வந்து பிரதிபலிக்குது.
Okay sir. இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம்னாலும் சார், இந்த ஃபீமேல் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸாக இருக்கட்டும், சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், அவங்க யாரையுமே க்ளோரிஃபை பண்ணதே கிடையாது. இப்போ சாவித்ரிபாய் ஃபுல்கேவாக இருக்கட்டும், அனி பெசண்ட்டாக இருக்கட்டும், இப்போ நிறையா பேருக்கு தெரியாது அவங்கள பற்றி.
ஆமாம்,
வேற இஸ் காந்தியாக இருக்கட்டும், காமராஜாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்மளுக்கு பாஸ்ட்ல இருந்தே இந்த சப்ரெஷன் நடந்துகிட்டே இருக்குது.
நிச்சயமாக இருக்குது. உங்களுக்கு முத்துலட்சுமி ரெட்டியை வந்து இந்த சமூகத்துக்கு தெரியவே தெரியாது. ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள பெண். உங்களுக்கு தியாகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மையுடைய வரலாறுன்றது சமூகத்தில் சொல்லப்படுறதில்லை. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள்லையும் ஒவ்வொரு இயக்கங்கள்லையும் பல நூறு பேரை வந்து நம்ம வந்து உதாரணமாக காட்ட முடியும். அது எல்லாமே மறைக்கப்பட்ட வரலாறு தான்.
இப்படியே வரலாற்றுலையும் மறைச்சிருவாங்க, இருக்கிற வரைக்குமும் கேரக்டர் அசசினேட் பண்ணுவாங்க, கொச்சைப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் வந்தாகணுமா? Is it worth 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 it அப்படின்னு ஒரு கேள்வி வரலைங்களா சார்?
இல்லை, சமூகத்தில் வந்து நீங்கள் வந்து இனிமே வந்து அரசியலை விட்டு ஒதுங்கி வந்து பெண்கள் இருக்க முடியாது. எப்படி வந்து ஒரு ஆணை நம்பி ஒரு குடும்பம் இருக்க முடியாது, இனிமே வந்து பெண்ணும் வந்து குடும்பத்தை தாண்டி வெளியில் வந்து பங்களிப்பு செஞ்சாதான் ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியுன்ற நிலைமை வந்திருக்கோ, அது மாதிரி இனிமே சமூகத்தை வந்து சமூகத்தையும் அரசியலையும் பொருளாதாரத்தையும் நாட்டையும் பெண்களும் சேர்ந்து தான் சரிப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது
அப்போ ஒரு பாதி சமூகத்துக்கான அரசியல் மட்டும் இதுக்கு மேலே கிடையாதுன்னு சொல்றீங்களா?
கிடையாது. இனிமேல் மைக்ரோ politics தான் அது. இனிமேல் அவரவர் உரிமையை அவரவர் பெறுவது, அவரவர் யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே இருப்போம், நம்மளுக்காக யாரோ ஒருத்தங்க பேசுவாங்க அப்படின்ற காலம் வந்து முடிஞ்சிருச்சு.
ஸோ இப்போ பெண்களுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் நம்ம இத்தனை வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம் சார். அது வந்து பொலிட்டிக்கல், நம்ம politics இல் நாங்கள் வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமா?
நிச்சயமாக எதையுமே வந்து நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும். பெரியார் வந்து சொன்னது தான், பூனைகளால் எலிகளுக்கு சுதந்திரம் கிடைக்காது, அது என்றைக்குமே அடையாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். நான் உட்பட பெண்ணுரிமைக்காக பேசுகிற ஆண்கள் உட்பட யாருமே வந்து முழு உள்நோக்கத்தோடு வந்து உங்களுக்காக வந்து பேசிட முடியாது. உங்களுக்கான உரிமையை வந்து நீங்கள் தான் எடுத்துக்க முடியும்.
பெண்களே பெண்களை வந்து நம்புறது கிடையாது. பெண்ணுரிமை பற்றி ஒரு பெண் பேசினாலே இன்னொரு பெண் எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்கும்.
ஒரு வரலாற்றினுடைய ஒரு துரதிர்ஷ்டம் தான் அது. இன்றைக்கி சமூகத்தில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பெண்களுக்கும் சேர்ந்தே பெண் அடிமையாக இருக்கா அப்படின்ற ஒரு ஐந்து நுகத்தடிகளில் வந்து பெண்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒடுக்கப்படுறாங்க. அதை மீறி வெளியில் வர்றது தான் வந்து பெண்ணுடைய வெற்றி அப்படின்றது அதில் தான் அடங்கி இருக்குது.
ஒரு ஃபீமேல் பாலிட்டிஷியன் வந்து இன்னொரு ஃபீமேல் பாலிட்டிஷியனை ஏன் மென்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க? மேல் பண்ணுற அளவுக்கு இது வரைக்கும் எந்த ஃபீமேல் பண்ணி ஹிஸ்ட்ரியே கிடையாது சார். அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு வயசுக்கு பிறகும் வந்து கருணாநிதி வந்து தனக்கு பின்னாடி தன்னோட மகன் தான் அடுத்த தலைவர்னு விட்டு கொடுக்கறதுக்கு வந்து அவரே தயாராக இல்லை. ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு எப்படி விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதில் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அரசியல், பவர், அதிகாரம், பசி, இது எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது.
அது அவ்வளோ சீக்கிரமாலாம் நடந்துடாது.
சார், இப்போ நான் அரசியல் வரணும்னா நான் என்ன பண்ணணும்? What is the first step?
ஒரு ஒன்றுபட்ட சிந்தனை உள்ள பெண்கள் வந்து அவங்க உங்களுக்கான சிறு சிறு ஃபோரம் வந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து அதன் மூலியமாக தங்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தணும். நம்ம அமைப்புனா என்ன நினைக்கிறோம்? சென்னை உள்ள ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே அமைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி தேவையே கிடையாது. அந்த ஊருக்கு, அந்த குழுவுக்கு, அந்த தெருவுக்கே வந்து ஒரு அமைப்பு ஆரம்பிக்கலாம். ஒரு காலகட்டத்தில் இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலைமை வரும். நீங்கள் இன்றைக்கி வந்து புத்தகங்களில் வந்து இந்திய சுதந்திர போராட்டம்னு படிச்சுட்ருக்கீங்க. அது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வந்து ஒன்றா ஒரே தலைமையில் ஒரே நேரத்தில் அது நடந்ததே கிடையாது. வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு ஆட்கள் வேறு வேறு நோக்கங்களோடு நடத்துனது தான் இந்திய சுதந்திர போராட்டம் அப்படின்றது. அது மாதிரி தான் சின்ன சின்ன அமைப்புகளாக தான் இதை வந்து தொடங்க முடியும்.
சார், நான் அரசியலுக்கு வரேன். ஆனால் எனக்கான டேக்கவே அதிலிருந்து என்னவா சார் இருக்கும்?
நீங்கள் ஆஃபீஸ் ப்ரொமோஷன் மாதிரி வந்து அரசியலை வந்து பார்க்க முடியாது. நீங்கள் அரசியலுக்கு வர்றது அப்படின்னாலே வந்து எம்பி ஆகிறது, எம்எல்ஏ ஆகிறது, அமைச்சராகிறது, பஞ்சாயத்து யூனியன் தலைவராகிறதுன்றது தான் வந்து அரசியல் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இல்லை, அரசியல்ன்றது வந்து தங்களுடைய எண்ணங்களை முதல்ல வெளிப்படுத்துறது. அந்த எண்ணங்களுக்காக ஒன்றுபட்ட சிந்தனை உள்ளவர்கள் வந்து ஒன்று சேர்றது. அந்த ஒன்றுபட்டவர்கள் சேர்ந்து அந்த சிந்தனையை எல்லாருக்கும் சொல்கிறது. அந்த சிந்தனையை வந்து எல்லாரையும் வந்து வழிமொழிய வைக்கிறது. இதுதான் அரசியல். அரசியல்ன்றது வந்து தேர்தல் நடத்துறதுனால மட்டுமே அரசியல் இல்லை, தேர்தலில் நிற்கிறதுனால மட்டுமே வந்து அரசியல் இல்லை. அரசியல்ன்றது வேறு. தேர்தல் சிந்தனை இல்லாத அரசியல் தான் அரசியல்.
சார், இப்போ இவ்வளோ பேசினதுக்கப்புறம், நீங்கள் பேசினதெல்லாம் கேட்டதுக்கப்புறம், இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு இடத்துக்குள்ள, இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்கே. பேசாமல் வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக இருந்துடலாம்னு தோணுதே சார்.
இப்படி எல்லாருமே ஒதுங்கி போகிறதுனால தான் அரசியல் மோசமாச்சு. அரசியல் மோசமானதுக்கு காரணமே வந்து மோசமான அரசியல்வாதிகள்னால இல்லை, நல்லவங்க எல்லாமே ஒதுங்குனதுனால தான் அரசியல் மோசமாச்சு. இதை தாண்டி இதை ஜெயிச்சு நம்ம ஒரு வேலைக்கு வரணும் அல்லது ஒரு படிக்கணுன்றதுக்காக பல கஷ்டங்களை தாங்கி வந்தோம்ல, சமூகத்துக்காக பல கஷ்டங்களை தாங்கி இந்த அரசியலுக்குள்ளே வந்து தான் ஆகணும். இது தவிர்க்க முடியாத விஷயம். அரசியலை விட்டு நீங்களே ஒதுங்கி போனாலும் அரசியல் உங்களை ஒதுக்காது. அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பிடிச்சி உள்ளே தள்ளும். அன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போவே நீங்கள் அரசியலுக்கு போயிடுறது தான் நல்லது.